PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கொம்பு சீவி திரைப்படத்தில் இரண்டாம் பாடல் வெளிவந்திருக்குது. பொதுவாக கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இரண்டாம் கட்ட பாடலை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. கொம்பு சீவி டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் தினத்தன்று வெளியாக உள்ளது கொம்பு சீவி திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இரண்டாம் சிங்கிள் பாடல் வெளிவந்தது. வஸ்தாரா ஓ வஸ்தாரா என்ற பாடல் பிரியா சிங்கரோட அவங்கள வாய்ஸில் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல்கள் முதல் பாடல்கள் வெளிவந்து பட்டி தொட்டி எல்லாம் கலக்கி 2-3 மில்லியனுக்கிட்ட போகிற அளவுக்கு சூப்பரான மக்களோட பார்வையில் வரவேற்பு பெற்றிருக்கு. பொதுவாக மக்களோட பார்வையில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல வெற்றி திரைப்படமாக தான் அமையும். அதுபோல் இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி படமாக அமைய வேண்டும். இரண்டாம் கட்ட பாடல் என்பது சரத்குமார், சண்முக பாண்டியன், விஜயகாந்த், மீனாட்சி சுந்தரம் இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுற சீனி வஸ்தாரா என்ற ஒரு பாடல். சில்க் ஸ்மிதா மற்றும் பலர் இந்த இதில் இருப்பாங்க. படத்தை பொறுத்த வரைக்குமே யுவன் சங்கர்ராஜா இசையிலும் பொன்ராம் இயக்கத்தில் ஒரு சூப்பரான இது. ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்குமே செல்லையா அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு இது. இருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் போட்டு இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. படத்தோட எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. படத்தில் இருக்க பாடல் வஸ்தாரா இங்கே அப்படிங்கிற பாடல் ஒரு சூப்பரான ஒரு பாடல் தான். பொதுவாக எதிர்பார்த்த பிறகு யுவன் அவரோட பாடல்கள் நிறைய ரொம்ப நாள் கம்பேக் கொடுத்த மாதிரி இருக்குது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. பொதுவாக அந்த பாடலுக்கு சூப்பரான அந்த வஸ்தாரா என்ற பாடல் ஒரு கேப்டனோட படத்தில் எப்படி வருமோ அந்த ஒரு மசாலா கலந்த ஒரு பாடலாக இந்த திரைப்படத்தில் ஒரு பாடலும் அமைஞ்சிருக்கு. பாடலை எதிர்பார்ப்பு அளவுக்கு மக்களோட பார்வையில் கொண்டு சேர்த்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை நம்ம தெரிவிச்சு விடணும். பொதுவாக இந்த திரைப்படத்திற்கு ரசிகரோட எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு சூப்பரான ஒரு பாடல் அமைஞ்சிருக்கு. கொம்பு சீவியில் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், சண்முக பாண்டியன், விஜயகாந்த், தார்னிகா, முனிஷ்காந்த் போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. படத்தோட கதையை பொறுத்த வரைக்குமே சூப்பரான 1996 வாக்கில் ஒரு 90 அந்த டயத்தில் எப்படி நடக்கும், 95 காலகட்டத்தில் எப்படி நடக்குமோ அதே சம்பவங்களை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. படத்தில் பாடல் ரொம்ப மகிமையாக எடுத்திருக்காரு. இவனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மெட்டுகளும் இசைகளும் சூப்பராக பண்ணக்கூடியவர். அதுபோல் இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதிகமாக எதிர்பார்ப்புகள் ஊட்டும் அளவுக்கு இந்த திரைப்படத்தோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட்டி தொட்டியெல்லாம் இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் குறிப்பாக இந்த திரைப்படத்தோட பாடல் மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடலாக அமையும். நாம் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குமோ, கேப்டனுக்கு எந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளங்கள் இருந்தாலோ அதே ரசிகர் பட்டாளம் தான் இன்னைக்கு சண்முக பாண்டியனுக்கும் இருக்கிறாங்க. குறிப்பாக சண்முக பாண்டியனுக்கும் இப்போ இருக்க 2K kids நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இந்த திரைப்படம் கொம்பு சீவி திரைப்படம் எப்போ திரைக்கு வரும் என்று எதிர்பார்க்கும் அளவில் பார்த்தீங்கன்னா முதல் பாடலும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மெலடி சாங்கை கொடுத்து நல்ல ஒரு வெற்றியை அந்த திரைப்படத்திற்கு கொடுத்துருக்கு. பொதுவாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி படமும் மிகப்பெரிய ஒரு மகிமையாக இருக்கும். வஸ்தாரா பாடலை கேட்கும்போது திரும்ப திரும்ப பார்க்கும் அளவுக்கு பார்வையாளர்களுக்கு 1 மில்லியனை கடந்து போகும் அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு இந்த பாட்டுக்கு கிடைச்சிருக்குங்க. ஏன்னா மற்ற திரைப்படங்களுக்கெல்லாம் எப்படின்னு எதிர்பார்க்கல. ஆனால் கேப்டன் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் வந்து நம்ம சரத்குமார் அவர்கள் நடிச்சிருக்கிறார். இந்த திரைப்படத்தில் எல்லாரோட இதுவுமே பார்த்தீங்கன்னா கேப்டன் இருந்திருந்தா கேப்டன் இந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கலாமே, எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோட மகிமையும் இருக்குது, எல்லாரோட எதிர்பார்ப்பும் அதுதான். ஆனால் அந்த திரைப்படத்தில் சரத்குமாரும் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும் பாடலில் அந்த அளவுக்கு ரணகலமாக ஆடியிருப்பாவில. சண்முக பாண்டியன் அவர்கள் ஹைட் வெயிட் எந்த அளவுக்கு இருந்திருந்தாலும் பெர்ஃபார்மன்ஸை கரெக்டாக மெட்டு போட்டிருப்பாரு. பொதுவாக டான்ஸ் வராதுன்னுலாம் சொல்ல முடியாது, அவருக்கு டான்ஸும் ஆடி இருக்கிறார், டான்ஸ் கிளாஸும் போயிருக்கிறாரு, நிறைய விஷயங்களை தெரிஞ்சவர் தான். ஏன்னா கேப்டனோட பிள்ளை அல்லவா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களே நடனம் வரானும்பாங்க. ஆனால் கேப்டன் அவ்வளோ சூப்பராக நடனம் ஆடி இருப்பார். அதுபோல் கொம்பு சீவி திரைப்படத்தில் நிறைய எஃபெக்ட் போட்டு நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. பாடலும் இரண்டு கட்ட பாடல்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ரோமோ மாதிரி வெளியிட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த திரைப்படத்தோட பாடல் படம் வந்த பிறகு கேட்கும்போது தான் மிக அருமையாக இருக்கும், ஏன்னா ரசிக்கும் அளவுக்கு இருக்கும். ரெண்டு பாடலுமே உன்முகத்தை பார்த்தா என்ற அந்த காப்பி தண்ணி ஊத்தையிலே என்ற ஒரு பாடலும் சூப்பராக கொடுத்துருக்கிறாரு. யுவனை பொறுத்த வரைக்குமே யுவனோட பாடல்களை நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. எல்லா திரைப்படங்களுமே பொதுவாக அவரோட மியூசிக்கை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே நல்லா இருக்கும். பல வெற்றி தோல்வி திரைப்படங்களை கொடுத்திருந்தாலும் ரொம்ப காலகட்டத்துக்கு பிறகு கம்பேக் கொடுத்த யுவன் அவர்களோட பாடலை இந்த பாடல்கள்லாம் ரசிக்கிறதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்குது. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும் என்று நம்ம இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஏன்னா அவர் நான்காம் கட்ட படம் என்பது மிகப்பெரிய ஒரு வெற்றி. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நான்காவது திரைப்படம் எந்த அளவுக்கு ஒரு கை கொடுத்ததோ, அவரை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்த்தோ, அதே அளவுக்கு இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்க்கும் அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இந்த திரைப்படம் மிக ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம், மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக அமையும். கிறிஸ்மஸ் தினத்தன்று இந்த திரைப்படங்கள் வெளிவர உள்ளது. குறிப்பாக இந்த திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். இந்த திரைப்படத்தோட பாடலை தான் நம்ம குறிப்பாக பேசியிருக்கோம். வஸ்தாரா என்ற பாடலை பொறுத்த வரைக்குமே ரசிகர்களை வியக்க வைக்கும் அளவுக்கு ஒரு குத்துப்பாட்டு, ஒரு டான்ஸ் எல்லாமே இருந்தால் தான் அந்த திரைப்படத்தில் கலக்கலாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் இன்னும் 3 பாடல்கள் உள்ளது. அந்த பாட்டெல்லாம் மிகப்பெரிய அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கலாம் இவங்க குறிப்பாக. ஆனால் இந்த 2 பாடலையும் கொடுத்துருக்காங்க. 2 பாடலுமே முத்தான பாடல்கள். அது 2 மில்லியனுக்கு மேலே கடந்து போயிடுச்சு. இந்த பாடலும் 1 மில்லியனை ரீச் பண்ண உள்ளது. ஆனால் இந்த படத்தோட பாடல்கள் நல்லா அமைஞ்சிருந்தாலே படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். ஆனால் இவனோட இசையை நம்ம குறை சொல்ல முடியாது. சண்முக பாண்டியன் அவர்களை எஃபெக்ட் போட்டு நடித்தார். பொன்ராம் அவர்கள் எத்தனையோ வருத்தப்படாத வாலிப சங்கம், அந்த மாதிரி எம்ஜிஆர் மகன் பல படங்களை எடுத்திருக்காரு. ஆனால் கிராமத்து சார்ந்த படங்களை எடுக்கிறதுக்கு இவரை மிஞ்ச முடியாது அந்த அளவுக்கு. ஏன்னா பாரதி ராஜாவுக்கு அடுத்து ஒரு கிராமத்து சார்ந்த கதைகளங்களை எடுக்கக்கூடிய ஒரே ஒரு இயக்குனர் யார் என்றால் அது இயக்குனர் பொன்ராம் அவர்களாக தான் இருப்பார். அந்த அளவுக்கு துல்லியமாக சில விஷயங்களை எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இயக்குனர் பொன்ராம் அவர்கள். யுவன் சங்கராஜா அவர்களும் பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்காரு. அந்த வெற்றி படங்களிலே இந்த கொம்பு சீவி திரைப்படமும் ஒரு இடமாக அமையும். ஏன்னா படத்தோட கதைகளம் அந்த அளவுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த அளவோட பெட்டராக இந்த திரைப்படங்கள் அமையும். ஏன்னா ரசிகரோட எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மைண்டை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் என்ன கிளிக் ஆகுதோ அதற்கு ஏற்றாற் போல படத்தோட வாய்ப்புகளும் சரி ஹிட்டு பிளாப் ஆகும். அந்த அளவுக்கு இந்த கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு வெற்றியாகும். டிசம்பர் 25 அது கடவுளோட கிருபையால் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாகும் தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா படமும் நல்லா அமைஞ்சிருக்குங்க. கதை இந்த மாதிரி அந்த ஒரு நடிகன் நடிச்சிருந்தா நல்லா இருக்காரு. குறிப்பாக சண்முக பாண்டியனுக்கு இந்த திரைப்படம் தான் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக அமையும் போது திரையரங்கில் வெள்ளி விழா காண வேண்டும் என்றது கேப்டனோட ரசிகர்களோட ஆசை. கேப்டனோட ஆசையும் அதுதான். ஆனால் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் கை கொடுத்து நல்ல ஒரு வெற்றியாக அமைய வேண்டும். இந்த வஸ்தாரா பாடலை மீனாட்சி சுந்தரம் மற்றும் பிரியா அவங்கெல்லாம் பாடியிருக்கிறாங்க. படம் மியூசிக் சூப்பராக இருக்குது. படத்தோட பாடல்கள் வரிகளுமே எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. அதனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்வையாளர்கள் அதிகமாக கொண்டு சேர்க்கிறது ரசிகர்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு அளவுக்கு இந்த திரைப்படத்தோட பாடலும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ஃபேஸ்புக், ட்விட்டரு, இன்ஸ்டா எல்லா இடத்துலையுமே இந்த திரைப்படத்தோட பாடல் வைரலாகி கொண்டிருக்கிறது. வஸ்தாரா என்ற ஒரு பாடல், அதுவும் சில்க் ஸ்மிதா அவர்களோட பிறந்தநாள் தினத்தன்று வந்தனால பட்டி தொட்டியெல்லாம் ரசிகர்களுக்கு வியப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடல்கள் அமைந்திருக்கு. வஸ்தாரா பாடல் பட்டி தொட்டியெல்லாம் கடந்து 1 மில்லியனை ரீச் பண்ண உள்ளது. சூப்பரான ஒரு பாடல். நீங்கள் தேட்டரில் போய் இந்த திரைப்படத்தை பார்க்கணும். குறிப்பாக கொம்பு சீவி திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் மற்றும் யார் யார் வாரா எல்லா விஷயத்தையுமே ஈவினிங் அப்டேட் கொடுக்குறேன், இல்லைனா மறுநாள் அப்டேட் கொடுக்குறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொம்பு சீவி திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் நடத்த போகிறாங்க. சண்முக பாண்டியன் அவர்கள் நிறைய ப்ரெஸ் மீட்டை மீட் பண்ண போகிறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சுவாரஸ்யமான டிசம்பர் மாதத்தில் இருக்குது. குறிப்பாக கொம்பு சீவி டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் தினத்தன்று வருது. நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், கொண்டாடுங்க ரசிகர் எல்லாருமே. வஸ்தாரா பாடல் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர்களை பூர்த்தி செய்யும் அளவுக்கு பார்வையாளர்களை அதிகம் கொண்டு சேர்த்ததால் இந்த திரைப்படத்தோட பாடலும் வெற்றி, படமும் வெற்றின்னு தான் நம்ம கணிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வஸ்தாரா பாடல் கொம்பு சீவியில் இரண்டாம் கட்ட பாடலை பொறுத்த வரைக்கும் 2 பாடல் 1 மில்லியனை கடந்து போனது. ரசிகர்களை எதிர்பார்ப்பில் நல்ல ஒரு வெற்றியாக அமைந்தது. கொம்பு சீவி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். கேப்டன் சண்முக பாண்டியன் என்ற ஒரு கதாபாத்திரத்தினாலே இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். கொம்பு சீவி ரசிகர்களுக்கு ஏற்படுத்தும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடல், இரண்டாம் கட்ட பாடலும்.